கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரூபாய் 2000 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படும் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருட்களை பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்படுவதாக டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கடத்தல் கும்பல் மேற்கு டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள கிடங்கில் பதுங்கி இருப்பதாக தெரிய வந்தது. கடந்த 15ஆம் தேதி அங்கு நுழைந்த போலீசார் அங்கிருந்த சென்னையைச் சேர்ந்த முகேஷ் முஜிபூர், விழுப்புரம் அசோக்குமார் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் 50 கிலோ வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றின் சர்வதேச மதிப்பு ரூபாய் 2000 கோடி என கூறப்பட்டது. இது தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்தோர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூளையாக செயல்பட்ட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக்கை விசாரிக்க முயன்றபோது அவர் தலைமறைவாகிவிட்டார். இதையடுத்து அவர் வெளிநாடு தப்பி செல்வதை தடுக்க அனைத்து விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அவரது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. மேலும் அவரது சகோதரர்கள் முகமது சலீம், மைதீன் ஆகியோரையும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடி வருகிறார்கள். இதனிடையே அவர்கள் IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்க்க நிதியுதவி செய்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஜாபர் சாதிக்கின் இருப்பிடத்தை நேற்றைய தினம் தமிழக போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டறிந்ததாக தெரிகிறது. இதையடுத்து தமிழக அதிகாரிகளின் தகவலை அடுத்து டெல்லி NP அதாவது போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் பதுங்கியிருந்த ஜாபர் சாதிக்கை கைது செய்தனர். அவரை விடிய விடிய விசாரணை நடத்தியிருக்கலாம் என கூறப்படுகிறது. அதேபோல் அவர் டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனான திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கை தேசிய போதைப்பொருள் தடுப்பு ஆணையம் இன்று கைது செய்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் பல திமுக தலைவர்களுடன் ஜாபர் சாதிக் நெருக்கமாக இருந்த நிலையில் பண மோசடி செய்ய ஜாபர் சாதிக் எவ்வாறு அவர்களுக்கு உதவியாக செயல்பட்டார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விசாரணை அதிகாரிகள் முழுமையான விசாரணை மேற்கொண்டு ஜாபர் சாதிக் தொடர்புடைய நபர்கள் அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மிக எளிதாக பரவியிருக்கும் போதைப் பொருள் மற்றும் விற்பனை மற்றும் பயன்பாடு தடை செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு தமிழக பாஜக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.